ஆ, வணக்கம் நளினி மேம்.
வணக்கம் தம்பி.
ஆ மேடம், நேற்று பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள்ல கருப்பு துப்பட்டா அணிந்த கல்லூரி மாணவிக்கு பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் வந்துட்டு அரங்கேறி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
ரொம்ப அந்த அதாவது அவங்களுடைய தோழமை கட்சியை அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு சொன்னாங்க. நாங்க சொல்றோம், பொதுமக்கள் என்ன சொல்றோம்னாக்கா, ஒரு வழக்கறிஞரா இது அறிவிக்கப்படாத தாலிபான் ராஜ்யம் இங்க நடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தாலிபான்ல பெண்கள் வந்து இப்படிதான் உடை அணியணும், படிக்கக்கூடாது, இப்படி எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தான்ல அந்த அமைப்புகள் வந்து தீவிரவாதமா நடத்துறாங்க. அப்படி அரசு வந்து இப்ப மக்களையே தீவிரவாத கும்பல் மாதிரி நடத்துறாங்க. சரி, உங்களுக்கு ஒரு ஆடை அணிவது என்பது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட், அடிப்படை உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இறையாண்மையில. நான் விருப்பப்படுற ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்கலாம், விருப்பப்படி வாழலாம், விருப்பப்படி திருமணம் செய்யலாம், விருப்பப்படி படிக்கலாம், விருப்பப்படி மத வழிபாடு செய்யலாம், என்ன வேணா செய்யலாம் சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னாக்க பேசும்போதெல்லாம் கொஞ்சம் டெக்கோரமாக இருக்கணும், ஒரு மரியாதை கொடுத்து பேசணுங்கிறது இருக்கு, அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்குது. என் வாழ்க்கையை நான் எப்படி நடத்தணும், என்ன ட்ரெஸ் போடணுங்கிறது ஒவ்வொருத்தருடைய தனி மனித சுதந்திரம், இது பிரைவசி. அந்த பிரைவசியில வந்து தலையிடுவது என்பது ஒரு குற்றமாக கூட கருதப்படுகிறது ஒரு பெண்கள். அப்ப அரசே வந்து இந்த குற்றத்தை செய்யுதுனாக்க அரசே வந்து ப்ராசிக்யூஷன், குற்ற பிரிவுகள் செய்யற செயல்கள் எல்லாம் எடுத்து கையாள வந்து நீதிமன்றத்தை செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த அரசினுடைய கடமை வந்து பாது காவல்துறையை பாதுகாப்பது அமைச்சர், யாரு? முதலமைச்சர். அவர்கள் பங்கு ஏற்கிற அந்த நிகழ்ச்சியில சிந்துவெளி நாகரிகம் முடிஞ்ச நூறாவது வருஷ கொண்டாட்டமா, சிந்துவெளி நாகரிகங்கிறது நூறு வருஷத்தை தோ நீங்க காலத்தை தோண்டி பாக்குறீங்க. அப்ப காலத்தை தோண்டி பார்க்கும்போது அந்த பண்டை கால மக்கள் வந்து எப்படி ஆடை அணிஞ்சாங்க, எப்படி இருந்தாங்க, அதெல்லாம் கூட பேசப்படுகிறது. அப்படி இருக்கிறச்ச காலம் தொட்டு துப்பட்டா என்பது ஒரு பெண்ணினுடைய ஒரு அழகு உறுப்பெல்லாம் ஒரு வேற விதமா வந்து பொது வழியில ஆண்கள் பார்க்கக்கூடாது, மறைவாக இருக்கணுங்கிறது தான் இந்திய உடை. அது அதுக்குதான் அவங்க போடுறாங்க பெண்கள். அப்படி இருக்கிறச்ச அந்த துப்பட்டாவை கேட்டீங்கன்னாங்க, இது எப்படின்னா மகாபாரதத்துல திரௌபதியுடைய துகில உரிச்ச மாதிரி தான் அர்த்தம். அப்படிதான் இது. அந்த அம்மா எப்படி அவமானப்படுத்தப்பட்டாங்களோ இன்னைக்கு பெண்கள் வந்து தமிழகத்துல எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்படுறாங்க, கற்பழிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி நடு ஒரு பொது நிகழ்ச்சியில, ஒரு தனி வீட்டுல நடந்தால் நாலு நாளைக்கு அறைக்குள்ள நடந்தா பரவாயில்ல, ஒரு பொது வெளியில ஒரு பொது நிகழ்வுக்கு வரும்போது அந்த பெண்ணோட ஒரு ஆணையை அவர் ஆடையை கழட்டி வையின்னு ஒரு காவல்துறை செய்யுதுனாக்க அதற்கான தகுந்த விளக்கம் கொடுத்தாங்கன்னா சொல்லி கேட்டிருக்கா. கேட்ட போது எந்த விளக்கமும் எங்கள்கிட்ட சொல்லல, இப்போ எங்களை கேட்டி வைங்க. சரி, ஒரு பொது நிகழ்வுக்கு வரும்போது சில ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் ட்ரெஸ் கோடுன்னு சொல்லி இன்விடேஷன்ல போட்டுருவாங்க. இந்த மாதிரி இப்ப அயல்நாட்டு விருந்தினர்கள்லாம் வந்தானாக்க இந்தந்த ட்ரெஸ்ல இப்படி வரணும்னு. அந்த மாதிரி நீங்க அழைப்பிதழ் கொடுத்த போது இந்த நிகழ்வுக்கு வரைச்சு இந்த ஆடைகளை அணிய வேண்டும் என்று ஒரு இன்விடேஷன்ல போட்டீங்களா? இல்ல கொடுத்திருந்தீங்களா? இல்ல ஏதாவது ஆணை போட்டீங்களா? இல்ல. இப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். ஒரு தமிழ்நாட்டின் மரபு என்பது வேட்டி கட்டுதல், வெள்ளை சட்டை போடுதல், அதுதான் வந்து ஒரு கண்ணியத்தினுடைய ஏற்பாடு. அது சட்டசபையிலாகட்டும் ஒரு மந்திரிகளாகட்டும் போட வேண்டிய கோடு. இதை இப்ப இருக்கிற துணை முதலமைச்சர் ஒரு டி ஷர்ட், அந்த டி ஷர்ட்ல அந்த அவருடைய சார்ந்த கட்சியினுடைய போட்டுக்கிட்டு உள்ள வராரு. அப்ப வந்து இதுக்கு அப்புறம் பேண்ட், ஏ முதலமைச்சர் இன்னைக்கு கருப்பு பேண்ட் போட்டு போயிருக்காரு ஆஹ் அசம்பிளிக்கு, இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு. அப்ப வந்து அவர் கருப்பு அங்கம் அணிய ஐ மீன் உடையினுடைய ஒரு பார்த்து அணிகிறாரு. ஏன் இந்த மாணவிகள் அணியக்கூடாது ஏன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓ, இவங்க திருப்பி அந்த க துப்பட்டாவை தூக்கி அப்படி அப்படி கொடிய மாதிரி ஆட்டிட்டானாக்க கருப்பு கொடி காட்டுற மாதிரி ஒரு பயம் நடுங்குறாங்க. அந்த நடுக்கத்தினுடைய விளைவு தான் இன்னைக்கு பார்த்தா தாலிபான் ரீஜியம் தான் இங்க நடக்குது. எமர்ஜென்சிங்கிறத விட தாண்டி ஸ்டேஜ் தான் தாலிபானுடைய தீவிரவாத ஆட்சி. இப்ப அதனால இது ஜனநாயகங்கிறதுல தாண்டி எமர்ஜென்சி எல்லாம் தாண்டி தாலிபான் ஆட்சி தான் இங்க தமிழகத்துல நடக்கிறதா மக்கள் பாக்குறாங்க. ஒரு பெண்ணுடைய ஆடையை நீ கழட்டி வை, சரி ஆடையை கழட்டி வை, அந்த அங்கத்தை கழட்டி வை. ஏன் இப்ப அவங்களுடைய கருப்பு அணியில இருக்க கலர்ல இருக்கிற ஹேண்ட்பேக்கை கூட எடுக்க வைக்க சொல்லி வெளியே வாங்கி வச்சிருந்திருக்காங்க. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருங்கிற பாட்டு கூட இருக்கு. அப்படி பார்க்க போனா இன்னைக்கு திமுகவின் திராவிட கழகத்தின் அவங்க கட்சியில இருக்கிற நிறம் என்ன? கருப்பு, சிவப்பு. அப்ப அந்த கருப்பை அகற்றத்துக்கு அவங்க கொடியிலிருந்து கருப்பை வந்து க நிறத்தை அகற்றுவதற்கு ஸ்டாலின் தயாரா இருக்காரா? நாங்க கேள்வி கேட்கிறோம். திராவிட கழகம் தீவிர வீரமணி அவர்கள் அவங்க கருப்பு கொடியை மாத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. இப்ப அந்த கருப்பு கொடியை கொண்டு நீங்க தற்பொழுது இருக்கும் பாரத பிரதமர் அவர்களை அவர் இரண்டாவது முறை முதல் முறை இருந்த பொழுதெல்லாம் எத்தனை முறை கருப்பு கொடி காட்டினீங்க, எத்தனை முறை கோ பேக் மோடின்னு சொன்னீங்க? அப்ப உங்களுக்கு மூளை எங்க போச்சு, அறிவு எங்க போச்சு? இப்பதான் அறிவு வருதா, இப்பதான் மூளை வருதா? இப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது
இல்ல இந்த இல்ல இந்த கருப்பு கொடியை காட்ட காரணம் பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலை விவகாரத்துக்கு எதிராக வந்துட்டு மாணவிகள் செயல்படுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்துட்டு ஸ்டாலின் தடுத்து நிறுத்த காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தினாங்களா மேடம்?
இப்ப நான் சொல்றேன், நீங்க அந்த அளவுக்கு பயப்படுறீங்கனாக்கா ஏன் வந்து இந்த சமூக விளைவுல வந்து சமூக கட்டுப்பாடுல எல்லாம் சரியா இல்லாம இருக்கீங்க? நீங்க ஏன் அப்ப வந்து சிண்டிகேட் மெம்பரா இருந்திருக்காரு போன வருஷம் வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின், ஏன் அப்ப அதோடைய ஏற்பாடுகளுக்கான நிர்வாகத்தையே சரியா கவனிக்காம வெளியில போறாரு? இன்னைக்கே வாயை திறக்கல அவரு. நீங்க அதுக்கோசரம் அப்படி பயப்படுறீங்கனாக்கா ஒரு வெளிப்படையா வெள்ளையா இருக்கேன். மாண்புமிகு பிரதமரை இந்த மணிப்பூர் மாநிலத்தை பத்தி பேசல அப்படி பேசுற இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர்களும் ஏன் அப்படி பயம் இருந்தா இன்னைக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்திருந்தா அவங்க காட்ட போறாங்களா? ஏன் பயப்படுறீங்க? அப்ப இங்க இருக்கிற திமுக அரசானது பொதுமக்களை கொண்டு அஞ்சுவதனால தான் இன்னைக்கு கூட தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் மேடம் வந்து பிரேமலதா பேசுறாங்க. அவங்களும் கருப்பு ஆடை அணிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள தூக்கி உனக்கு உள்ள போடுறீங்க. ஏன் கருப்பு கண்டு பயப்படுறீங்க? அப்ப கருப்பு கொடியை எதுக்கு வச்சிட்டு இருக்கீங்க? இதுதான் திராவிட மாடலா? ஏன் திராவிடத்துல கருப்பு தானே இருக்கு, அப்ப திராவிட மாடலை அகற்றிட்டு வெள்ளை மாடல் மாத்திக்கங்க. ஏன் அப்ப மட்டும் திராவிட மாடல் சொல்லிக்கிறீங்க? இதான் தனி நாடா இது? எப்ப உங்களுக்கு ஃபண்டு வேணும்னா கொடுக்கலன்னா மத்திய அரசு, அப்ப அப்ப இந்தியாவினுடைய அங்கமா நினைக்கிறீங்க. ஆனா இந்தியாவினுடைய இறையாண்மைப்படியும் அதுல கொடுத்திருக்கிற உரிமைகளை மக்கள் அனுபவிக்கிறதும் தடை போடுறீங்க. இதுதான் இந்திய அரசியலா தாலிபான் அரசியலா? இது பதில் சொல்லுமா திமுக அரசு? திராவிட அரசியலா தாலிபான் அரசியலா? திராவிட அரசு அரசியல், தாலிபான் அரசியல், திராவிட அரசு தாலிபான் அரசு, இப்படி எடுத்துக்கலாமா? திராவிட மாத்தி தாலிபான்கிறத அடிச்சு எழுதிடலாமா? அடுத்தது நாளைக்கு ஒரு வண்டியில வந்து கார் இருக்கு, கார்ல கருப்பு பெயிண்டிங் இருக்கு, அடி ஒயிட்டா மாத்து அப்படி டிராபிக் போலீஸ் நிறுத்துமா உங்களை? மக்களை சொல்லுங்க, கருப்பு என்ன பண்ணுச்சு உங்களை? ஏன் என்ன தவறு இருக்கு? அவ்வளவு பயம் இருந்தாலாக்க நீங்க அங்க நிறுத்தலாம். ஆனா எல்லா இடத்துலயும் நிறுத்த முடியும். நாளைக்கு வழக்கறிஞர்களுக்கு உடையில் வந்து கருப்பு கோட்டு, நாளைக்கு கருப்பு கோட்டுல போட்டு போனாக்க ஒரு இடத்துக்கு போறது அங்க சீஃப் மினிஸ்டர் வந்தா கருப்பு கோட்டை கட்டி வச்சிருவாங்களா? இது சாத்தியமா? இது என்ன தாலிபான் அரசா? சொல்லுங்க. அப்ப நாளைக்கு யாராவது கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டு கருப்பு கார்லாம் கருப்பு வண்டிகள்லாம் பயன்படுத்தி வந்தாங்கனாக்கா உங்களை வந்து சிறை செய்யப்படும். இப்ப எப்படி வந்து எல்லா இடத்துலையும் சேலம் பார் கவுன்சில் வர்சஸ் தமிழ்நாடுங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்புரை. அதுல என்ன சொல்றாங்க, வழக்கறிஞர் போராட்டம் நடத்திய போது அமைதியான நடத்துற ஒரு போராட்டம்ங்கிறது மக்களுக்கு இறையாண்மையில் கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, தன்னுடைய எதிர்ப்புகளை எப்படி பதிவு செய்வாங்க அப்படிங்கிறதுக்கான உரிமை. அந்த உரிமையை கொடுத்து செயலாக்கப்படும் போது அவர்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடாது. இப்ப இவங்க கருப்பு அங்கேயே போட்டுக்கிட்டு வந்தாங்க, என்ன போராட்டமா நடத்தினாங்க? தூக்கி ஆட்டினாங்களா? உள்ள இன்டிசிப்ளினா கீழ்த்தரமா நடந்துக்கிட்டாங்களா? எந்த நடவடிக்கை இது? இதுக்கு பதில் சொல்லுமா தமிழக தாலிபான் அரசு? தமிழக அரசு சொல்றதுக்கு எங்களுக்கு மனா கூசுதுங்க. ஏன்னா தமிழக அரசு எப்படி இருந்தது என்பது காலந்தொட்டும் பாருங்க. காமராஜர் ஆட்சியில தமிழக அரசு எப்படி இருந்தது? இப்படியா இருந்து பெண்கள் நடத்தப்பட்டார்கள். அதுவும் பொது வெளியில அரசு ப அரசோட விழால இது நடக்குது. இது நியாயமா? இது அநியாயம் இல்லையா? இது அராஜகம் இல்ல, அராஜகத்தின் உச்சக்கட்டத்துக்கு உச்சத்துக்கு மேல போகுது. இதான் தாலிபான். இந்த தாலிபான்ல நடந்த பெண்கள் வீடியோல பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு இங்க பெண்கள் நடத்தக்கூடிய நிலைமைக்கு இங்க இந்த தமிழகம் வந்துருச்சு. இதுக்கு என்ன தீர்வு? நாளைக்கு பயப்படணுங்க. நாளைக்கு நான் ரோட்ல போறச்சே இந்த ட்ரெஸ் போட்டுருந்தா போலீஸ் எனக்கு கூப்பிட்டு ஏன் இங்க கருப்பு போட்டுட்டு இருக்கீங்க, கேட்டுங்க, வேற ட்ரெஸ் மாத்துங்க, அப்பதான் வெளியில விடணும்னு சொல்லுவாங்களா? வீட்டு வீடு வந்து வீடு வீடு வந்து செக்கிங் நடக்குமா? பதில் சொல்லுமா தமிழக அரசு? தமிழக அரசு எப்படி கூப்பிடுறது? நானு இன்னைக்கு நான் நான் ஒரு அதாவது இன்னைக்கு அந்த அங்கத்தை அந்த துப்பட்டாவை கழட்டி சொன்ன பெண்களுடைய தாய்மார்கள் இன்னைக்கு என்ன கலவரத்துல இருப்பாங்க பாருங்க. யோசனை பண்ண மறுத்திருந்தாங்க என்ன பண்ணிருப்பாங்க? போலீஸ் கிட்ட இருந்தா பெண்கள் வந்து இல்லைங்க என்னுடைய ஒரு பர்சனல் இதை ஒரு டெக்னிட்டிக்கோசம் நான் போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன், என்னுடைய தனி உரிமை, நான் கழட்ட முடியாதுன்னு சொன்ன உடனே கைது பண்ணிருப்பாங்களா?
இது வந்து ஒரு குடியரசு நாட்டிலையும் சுதந்திர நாட்டில் நடக்கக்கூடிய செயலா? இது எந்த மாநிலத்துல நடக்குது? மணிப்பூரோட கேவலமா இருக்கு. மணிப்பூர் அதை சொல்ல இவங்க அரசு விழால பெண்களுடைய துணியை கேட்டு கீழே வச்சுட்டு போக சொல்ற அளவுக்கு இது தமிழக அரசு பண்ணுதுன்னா இது மணிப்பூரை தாண்டி போகுது. அரசே இங்க பண்ணுது. அங்கேயாவது ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு அறிவுறுத்தல் பேர் வந்த கிளாஷஸ், ரெண்டு குரூப்புக்கு நடந்த ஒரு விளைவுகளால அங்க பிரச்சனை. இங்க தமிழக அரசு பொதுமக்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனையா வருது. இது எப்படி பாக்குறது? அதனால மிகவும் கண் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது நிச்சயமாக தமிழக பாஜக வந்து இந்த அந்த அண்ணா அமைப்பு அந்த மாணவியோட விஷயத்த இதுக்கு மகளிர் மகளிர் மா தேசிய மகளிர் மாநிலத்துக்கு எடுத்துட்டு போனாங்க ஆணையத்துக்கு. அது மாதிரி இதுக்கும் அடுத்த நடவடிக்கைகள் தொடரும். இந்த மாதிரி க குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. அடுத்தது அவங்க அடைய அணிகிற ஆடைக்கு கூட பாதுகாப்பு கிடையாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அவங்களுடைய பர்சனல் திங்ஸ், பிலாங்கிங்ஸ், பொருட்களை வச்சு எடுத்துக்கக்கூடிய ஒரு கைப்பையை கூட இந்த கலர் தான் பயன்படுத்தணும்னு ஒரு நெருக்கடி வந்ததுனாக்க இது என்ன தாலிபான், டபுள் தாலிபான் தான் சொல்லலாமா? எங்க பேக் என்னங்க பண்ணுச்சு? இது எப்படி நியாயம்? அப்ப நீங்க க கருப்பு லேப்டாப் பேக் எப்படி சட்டமன்றத்தில் எடுத்துப்பாங்க? உங்களுடைய அமைச்சர்களுடைய ட்ரெஸ் கோடை உங்களால திருத்த முடியல, பொதுமக்களுடைய ட்ரெஸ் கோடை திருத்த வந்துட்டீங்களா? என்ன அவங்க ஆபாசமா போட்டு வந்தாங்க? ஜீன்ஸ் பேண்ட் ஆஃப் ஷர்ட் போட்டு வந்தாங்க அந்த பெண்கள். அழகா ஒரு சுடிதார் துப்பட்டா மேல போட்டு வராங்க, துப்பட்டா மாண்மையோட வராங்க. இதை வந்து அவமானப்படுத்தின இந்த திமுக அரசு துணை முதலமைச்சர் டி ஷர்ட் போடாது ஏன் சொல்ல மாட்டேங்குது? ஏன்னா இது குடும்ப அரசியல், குடும்பத்தை வீட்டுல என்ன வேணா ட்ரெஸ் போட்டு போறாங்களா அந்த மாதிரி. சோ இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதுக்கான முடிவுகள் கூடிய விரைவில் இதை ஒரு நம்ம போய் ஒரு முறையிட்டு இந்த வன்மை குடும்ப சட்டத்துக்கு கூட நம்ம ஒரு பெட்டிஷன் கொடுத்து இந்த தமிழக அரசு ரிஜிஸ்டர் பண்ணலைன்னாக்க வீ நம்ம ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணி அங்க வந்து அவங்களோட மான நஷ்ட வழக்கு போட்டு அந்த அவுக்க அந்த அங்கே துப்பட்டா அவுத்த அந்த மாணவிகள் பரிகாரம் தேடுவதோட அந்த செய்த காவல்துறை யாருடைய ஆணையின் பெயர் செய்தாரோ அந்த அமைச்சர் மீது கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்தே ஆக வேண்டும் என்பதில் நாங்க உறுதியாக இருக்கிறோம். பெண் வழக்கறிஞர்கள் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறோம்ப்பா.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நன்றி மேடம்.
நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.